ஹாய் குட்டீஸ், நாம் இப்போது கடவுள் வாழ்த்துடைய ஆறாவது பாட்டை தெரிஞ்சுக்க போகிறோம். அதனுடைய பொருளையும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, முதல்ல பாட்டு சொல்லட்டுமா? பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அதாவது இறைவன் இறைவனை வணங்குறவங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்னா பொறி வாழ்வார். அதாவது ஐந்து பொறிகள். பொறிவாயில் அப்படின்னா ஐந்து பொறிகள். நம்மளுக்கு ஐந்து பொறின்னா கண், ஐந்து புலன்கள் இருக்கு. கண், காது, மூக்கு, வாய், உடல். இதன் மூலம் இந்த ஐந்து பொறிகள் மூலம் நம்ம மனசுக்குள்ள ஒரு ஆசைகள் தூண்டுது. நம்ம கண்ணு எதையாவது பார்க்கும்போது அது அழகாக இருக்குன்னா அது எனக்கு வேணும், அது சுவையாக இருக்குன்னா அது எனக்கு வேணும் அப்படின்னு இதெல்லாம் எது சொல்லுது? கண்ணால் பார்க்கும்போது, இல்லை மூக்கால் அந்த வாசனையை நுகரும் பொழுது, அப்போ சில நேரங்களில் அந்த அதை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதே மாதிரி உடலால் து தவறுகள் செய்கிறோம். இதெல்லாம் நான் அங்கே போகணும், அங்கே போனால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு தோணும். அது யார்? உடலில் உடல் நம்மளை கூட்டிகிட்டு போகுது. அந்த மனசு ஐந்து பொறிகளை வச்சு நம்மளை ஆசைகளை தூண்டுது. அதனால் நமக்கு என்ன கிடைக்குதுன்னா, பாவ சில நல்ல விஷயங்களாக இருந்தால் புண்ணியம் கிடைக்கும், தவறான விஷயங்களாக இருந்தால் பாவங்கள் கிடைக்கும். பாவ புண்ணியம் இருந்ததுன்னா மறுபடியும் மறுபடியும் பிறப்போம். அதனால் இறைவன் அவரை வணங்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு நிலையிலிருந்து நம்மளை காப்பாற்றுவார். இறைவனை தினம் நினைக்கிறோம், அதனால் நமக்கு பல நன்மைகள் இறைவன் கொடுப்பார். பல ஆபத்துகள்லேருந்து நம்மளை காப்பாற்றுவார். நமக்குள்ள ஒரு நண்பனாட்டம், அம்மாவாட்டம், அப்பாவாட்டம் இருந்து நம்மளை காப்பாற்றுவார். அந்த பொ ஐந்து பொறிகள் கண், காது, மூக்கு, வாய், உடம்பு. இப்போ ஒரு பொறின்னா என்னென்னா, நம்மளை இப்போ எலி இருக்குது, எலியை பிடிக்கணும்னா அதுக்கு பிடிச்ச உணவை வச்சுட்டு அது கொக்கியில் மாட்டி வச்சுருவாங்க. அப்போ அந்த எலி அங்கே வந்து பார்த்தோன்னே நம்மளுக்கு பிடிச்ச உணவு இருக்குது, நல்லா வாசனை வருது, மூக்கால் நுகருது, கண்ணால் பார்க்குது, உடனே சுவை தூண்டுது. அது என்ன பண்ணோம், நேராக வந்து அதை சாப்பிட்லான்னு வரும்போது அந்த பொறி அப்படியே மூடிக்கும், அந்த எலி அந்த பெட்டிக்குள்ளே மாட்டிக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளை எடுத்து போய் சிக்க வச்சிருது. எது? ஆசை. ஆசை வந்து ஐந்து புலன்கள் மூலமாக சிக்க வைக்குது, கண், காது, மூக்கு மூலமாக. ஆனால் அதிலிருந்து அதில் ஏற்படுற பாவ புண்ணியங்கள்லேருந்து எப் யார் காப்பாற்றுவாங்கன்னா இறைவன் காப்பாற்றுவார். எப்போ?
நாம் இறைவனை நினைக்கும் பொழுது, இறைவனை நம்மளுடைய நம்ம ஏற்றுக்கும் போது, நம்ம மனசால நினைக்கும் பொழுது அந்த இறைவன் நம்மளை காப்பாற்றுவார். எல்லா துன்பத்திலிருந்தும் எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நம்மளை தெய்வம் காப்பாற்றுவார். அப்போ என்ன செய்யணும்? அவரை நினைக்கணும், அவரை வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரு? நம்ம பெரிய தாத்தா திருவள்ளுவர். எதில்? திருக்குறளில் ஆறாவது கடவுள் வாழ்த்துல ஆறாவது பாட்டில் சொல்கிறார். ஓகே.